வணக்கம், நான் உங்கள் இயற்கை அங்காடி தங்கபாலு பேசுகிறேன். இந்த கடை ஆரம்பித்து ஒரு 2 வருஷம் ஆகுது. இப்போ இயற்கை உணவு கொடுத்துட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மணம் தக்காளி. ஏன் மணத்தக்காளினா வயிறு புண்ணு ஆக்கக்கூடியது மணத்தக்காளி. அப்புறம் வந்து கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, கம்பாப்பம், கம்பு இட்லி, முடக தோசை. இப்போ இயற்கை சார்ந்த உணவு பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இதுவரையும் நம்ம வந்து பால் சாப்பிட்ருக்கோம். எந்த பால் மாதிரி சாப்பிட்ருக்கோன்னா, அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாவரத்திலேருந்து பால் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது மாறி போச்சு. மாறி போய் அப்போ பசுமாட்டு வருவாங்க. அப்போ இயற்கையாக பால் எப்படி எடுக்கிறது அப்படின்னு இன்னைக்கு வந்து நிலக்கடலை பால். நிலக்கடலை பால்னா இருக்கிறது அதிகமாக சத்து உள்ளது நிலக்கடலை தான். அது வந்து கடலையை வந்து ஊற வச்சு அது 6 மணி நேரம் ஊற வச்சு 10 மணி நேரம் துணி கட்ட முளை வந்துடும். அந்த பால் அதில் மிக்சியில் எடுத்து பால் எடுத்த நிலக்கடலை பால். இதில் நிலக்கடலை பால். அப்புறம் வந்து பருத்தியில் எடுத்த பருத்தி பால், இந்த கேழ்வரகு பால் இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் வந்து நிலக்கடலை பால். அப்புறம் வந்து கத்தாழை ஜூஸ் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கத்தாழைன்னா கத்தாழை வந்து சொல்லுவாங்க. ஏன் கத்தாழைன்னா குமரின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா குமரினா இந்த பெண்களுக்கு இந்த வெள்ளைப்பள்ளி சொல்றக்கூடியது குமரி. ஒரு 3-3 நாள் காலைல வெறும் வயிற்றுல அலசி சாப்பிட்டா சரியாயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில விசிறி மட்டை வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஆவாரம் பூன்னு ஒரு பூ இருக்கு. அது யாரு மதிப்பே கொடுக்கறது இல்லை. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. அப்ப இது இது பார்த்து நான் சொல்றதை பார்த்துட்டு நீங்க ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டாதான் தெரியும். அதாவது தொட்டாதான் நெருப்பு சுட்டாதான் நமக்கு தெரியும். அதே போல வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. ஆவாரம் பறிச்சு நாட்டு சக்கரை போய் கொதிக்க விட்டு வடிக்க சாப்பிடுங்க. அதாவது ஆவாரம் பூ அப்படியே நம்ம செல்களை புதுப்பிச்சிடும். நம்ம பாடியே செல்களான கூட்டு தான். நீங்க அந்த ஆவாரம் பூ சாப்பிட்டீங்கன்னா செல்களை புதுப்பிச்சிடும். எப்படி சாவு வரும்? அதான் அந்த ஆவாரம் பூ தேநீர் இருக்கு. இது வந்து சிறுபிள்ளைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு 4 பேர் சொல்லுவாங்க. இது பூலாம்பூ, பொங்கல் பூ, சிறுபிள்ளை. ஏன்னா இது வந்து கிட்னிக்கல்ல கரைக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இதோட பூ நீங்க இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா அந்த கிட்னி கல் என்ன சைஸ் இருக்கோ அதே போல ஒரு அந்த துளி துளியா இருக்கும். இது வந்து கிட்னி கல்ல கரைக்கிறது பூலாப்பூ சொல்லுவாங்க. அதே போல இது வந்து பெருநெரிஞ்சல். அதாவது இது இது ஒரு நன்மை தெரியாது நிறைய பேருக்கு. பெருநெறிஞ்சல் சொல்லுவாங்க. நம்ம இது கிராமப்புற வயல்வெளி ஓரமா கிடக்கக்கூடியது பெருநெஞ்சி. இது வந்து யானை நெறிஞ்சல் சொல்லுவாங்க. இது இந்த இலையை எடுத்து நீங்க தண்ணியில அலசுறீங்கன்னா அந்த விளக்கெண்ணெய் போல கொல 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 வந்துடும். கிட்னி கல்ல 3 நாள்ல உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். வெறும் வயிற்றுல நீராரத்துல இந்த இலையை அப்படி அலசிட்டே இருந்தீங்கன்னா அந்த கொல கொல கொலன்னு வந்துடும். அதே மாதிரி பாடி ரொம்ப ஹீட்டா இருக்கு, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை படுத்த லேடிஸ் சொல்லுவாங்க. இது வந்து 2-2 நாள் காலைல வெறும் வயிறு சாப்பிட்டீங்கன்னா அது சரியாயிடும். இந்த பெருநெஞ்சல் யானை நெஞ்சல் சொல்லுவாங்க. அதாவது இது வந்து திரிபலா சொல்றோம். ஏன்னா இது வந்து அதாவது ஒரு நோய்க்கு பல நோய்க்கு பல மருந்து சாப்பிடுற, பல நோய்க்கு ஒரு மருந்து திரிபலா சொன்னோம். ஒரு மனிதனுக்கு வந்து மலை குற்றம் சளி குற்றம் இருக்கக்கூடாது. இருந்தாவே பிரச்சனைக்கு அறிகுறி. ஒரு மனிதன் உட்கார்ந்த உடனே மழை வந்துடணும். அவ்வளவு பெரிய யானையே சாணம் போறது ஒரு நிமிஷம். ஆனா மனிதனை மட்டுமே தான் 10 நிமிஷம் 5 நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. அது இருக்க அப்படி இருந்தா இருக்கக்கூடாது. இருந்தா அப்ப மழை கூட செய்து அது வராம தடுக்கிறது தான் திருவிழா சொன்னோம். இதை சாப்பிடுங்க. காலையில நைட்டு ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது, வாழ்நாள வரவே வராது. அது இது வந்து கீழநெல்லி சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டு ஓரமாக கிடக்கும், ஆனால் இது அருமை தெரியாது. இது வந்து பாடி ஹீட்டை குறைக்கிறது கீழநெல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஓரிதழ் தாமரை அது சொல்லுவாங்க. ஏன் ஓரிதழ் தாமரைன்னா, இப்போ இரவு நேரத்தில் பாடி ரொம்ப ஹீட்டாக இருந்து கொட்டிட்டு சொல்லுவாங்க, அதுக்கு சாப்பிடுவாங்க. இது வந்து காலையிலையும் நைட்டு ஒரு அரை ஸ்பூன் சுடுதண்ணில் சாப்பிட்டு, பால் வேண்டாம், சுடுதண்ணில் நீங்கள் கலந்து அரை ஸ்பூன் சாப்பிடலாம். இது வந்து முருங்கை விதை. முருங்கை விதையில இது வந்து யூஸ் இல்லாத பொருளே கிடையாது. முருங்கை பூ நல்லது, முருங்கை பிஞ்சு நல்லது, முருங்கை இலை நல்லது, முருங்கை பட்டம். இது வந்து முருங்கையை பத்தி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் முருங்கை சொல்றேன்னா, முருங்கை மச்சம் வெறுங்கேடு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருங்கையில அதிகமாக நார் சத்து உள்ளது. இப்ப நார் சத்து உள்ள இந்த ஆன்ம சக்தி அதிகம் கூட விந்து கவுண்டிங் கம்மியா இருக்கு அப்படின்னா முருங்கை விதை நீங்க பொடி சாப்பிட்டீங்கன்னா உங்க அந்த பிரச்சனையில உங்களுக்கு விடுபடலாம். இது காலையிலும் நைட்டும் வெறும் வயிற்றுல சாப்பிட ரொம்ப நல்லது. இது வந்து பூனைக்காளி விதைன்னு சொல்லுவாங்க. இது பூனைக்காளி விதை, இதுவும் அப்படிதான். அந்த விந்து ரொம்ப நீத்தி போகுது, கவுண்டிங் கம்மியா இருக்குள்ள பூனைக்கு இந்த பவுடர் தண்ணியில் போட்டீங்கன்னா அந்த ஒரு விதமான கொல கொல கொலன்னு வந்துடும். இதை சாப்பிட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களுக்கு விடுபடலாம். உங்களுக்கு இது காலையிலையும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணில் சாப்பிடணும். இது வந்து பாத்தீங்கன்னா தேராத பிள்ளை தேருமாம் தேத்தான் கோட்டை சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஏரியிலும் தண்ணி கொண்டு வந்து அந்த தண்ணியில பானையில தீர்த்தா தண்ணி இப்படி இளநீர் போயிடும். அதாவது தேராத பிள்ளை தேருமா தேத்தான் கோட்டை காஃபி. இது சக வியாதிக்கு பல ஒரே மருந்து. தேத்தாங்கோட்டை ஒரு கப்பு சாப்பிட்டீங்கன்னா இன்னொரு கப்பு கிடைக்குமா? அப்போ உங்க மனம் இயங்கும். அப்படி அப்படி ஒரு சுவையான, அதாவது சுவையில உச்சக்கட்டம் சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அப்படி ஒரு பால்லாம் போடக்கூடாது. ஒரு பச்சை தண்ணி போட்டு லைட்டா அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க விட்டு பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரர் வருவாங்க, என்ன அவ்வளோ அவ்வளோ மனமா இருக்கு. அப்படியா வரப்போ தேத்தாங்கோட்டை காஃபி இது. இது என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, அதாவது தூதுவளை யார் சாப்பிட்றாங்க? பேச்சாளர், டீச்சரு, பாடகர் சாப்பிட்டா குரல் வெங்கலம் போல ஆகும், சளி பிடிக்காது. இப்போ மாதிரி சளி பிடிக்காம இருந்தா தூதுவளை சாப்பிடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து அதிமருதம். இது பாத்தீங்கன்னா மேல வந்து குண்டுமணி, அதாவது இயற்கையோட அற்புதம் பாருங்க. மேல குண்டுமணி சாப்பிட்டா இறந்துருவாங்க. அதோடைய வேறு தான் அதிமதுரம், இயற்கை படைப்பது. அதிமதுரம் இதுவும் அந்த தொண்டை கரகரப்பு சளி எல்லாம் போய்க்கிட்டு சின்ன இது இனிக்கும். ஏன்னா சின்ன குழந்தை சாப்பிட்டா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அது போல இது வந்து ஆடாதோடா. இது ஆடா நம்ம வயல் வேலி ஓரமாக கிடக்கும். இது வந்து சளி அத்தனைக்கு ஒரு டிபி இருந்தால் சளி இது கொடுக்கக்கூடியது ஆடாதோடா. இது அரைப்போட வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி, நெல்லிக்காய் எல்லாம் கலந்தா வந்து பாடி குளிர்ச்சியாக்கும். ஆனா இருக்கிற முடிய பாதுகாக்கும். இது அரப்பு சொல்லுவாங்க.